ஏ உள்ள இருக்கு, வாங்க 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 வாங்க.
இருங்க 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 இருங்க, பதட்டப்பட வேணாம் பதட்டப்பட வேணாம் அவன்கிட்ட சொல்லிட்டேன்னு. அதான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் சொன்ன இடத்துல தான் நிற்கி தெரியுதாடா? அப்படியே இருங்க, மண்டை எங்கிட்ட இருக்குன்னு பார்த்துக்கிறேன். டேய் மண்டை எங்கடா காமிடா. அப்படியே இருங்க. ஸோ நேற்று நைட்டு தான் இந்த நைட்டு தான் இந்த ஏரியாவில் பாம்பு பிடிச்சேன். சரி, எங்கிட்டு இருக்குடா? எங்கே இருக்கு? படுத்து கிடக்கா? எங்க இந்த முழுக்கிட்ட இருக்கா? இது என்ன நான் பார்க்கல. எப்போ நைட்டு பிடிச்சமே அந்த மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, அதோட பெருசா சரியா?
இல்லை கலர் அதே கலராக இருக்கான்ற.
ஆ, கருப்பு கலர். அந்த புல்லு தானே?
எந்த புள்ளுக்கிட்ட? இதுக்கிட்டியா?
ஆ, அது உள்ள.
மூவாயிருப்பான்னு இவங்க வீட்டுக்கு பின்னாடி யதார்த்தமாக வந்திருக்காங்க. வந்தீங்கன்னா சுவர் ஏறி தவ்வி இது வழியாக வந்து இந்த முள்ளுக்கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த கல்லுக்கடியில் தான் போயிருக்கும். இந்த மூலையில் நிற்கிறான்டா. நல் இந்த இறக்கத்தை இருக்குல்ல, இந்த இறக்கம் வந்து ஆழம் அதிகமாக நிற்கிது. ஸோ அதில் போய் சுருண்டு அப்படி நிற்கி.
ஆனா உள்ள அப்படின்னா அதுக்கு அதுக்குள்ள போயிருக்கோம். அப்படின்னா ஆழம் இருந்துச்சுன்னா உள்ள ஓட்டம் இருந்துச்சுன்னா உள்ள போயிருக்கோம்.
இது இல்லை ஆழம் மீன்ஸ் இந்த மண்ணோடைய இதுதான் இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
இதில் அந்த டெப்த்தில் போயிடுச்சு. இங்கே இருக்குது பாம்பு,
வேற யாரும் கடப்பாறை இருக்கு
இந்த இடத்துல இருக்குது.
அங்க இருக்கு அந்த ஒரு
ஸோ நம்ம கடப்பாறையை வச்சு தூக்கி கடப்பாறையை வச்சு தூக்கிட்டு ஒரு கல்லை ஊட கொடுத்துட்டோம்னா ஹைட்டு கொஞ்சம் கிடைக்கும்.
இருந்தா இது எடுத்து ஏறிப்பீங்களா?
ஹைட்டு கிடைச்சாலே கையை விட்டு தான் எடுத்துருவேன்.
ஏய் வாடா, ஒழுங்கா வேலையை இழுக்காம வாடா. தெரியுது, நான் உன்னை பார்த்துட்டேன், வா வா வா. அதுக்கு மேலே உனக்கு ஒளியிறதுக்கு இடமும் இல்லை, ஒழுங்கா வந்துரு. வா வாடா, ஒழுங்கா அங்கிட்டு வந்து எட்டிப்பாரு. சுருண்டு நிற்கிறேன், தெரியுது. இந்தா ஆ நான் பார்த்துட்டேன்டா.
இருக்கானே.
இப்போ இந்த அந்த குச்சியை இது மேலே படுறது ஃபீல் ஆகுது எனக்கு, தெரியுது. ம்
ஏ உள்ள இருக்கு, வாங்கண்ணே வாணே வாணே வாணே.
இருங்க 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 இருங்க, பதட்டப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம். அவன்கிட்ட சொல்லிட்டேனே.
இந்தா.
அதான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் சொன்ன இடத்துல தான் நிற்கி, தெரியுதாடா?
ம்
அப்படியே இருங்க, மண்டை எங்கிட்ட இருக்குன்னு பார்த்துக்கிறேன். ஏய் மண்டை எங்கடா காமிடா. அப்படியே இருங்க.
பார்த்து போறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க.
வால் தானே
இருப்பா இருப்பா.
சோப்பா பயங்கர பெருசாக இருக்குல்ல இந்த வால் இருந்தால் உள்ள போட்டு பாருங்க.
வாழை அடிபட்டு முட்டை வாழை இருக்கு.
நான் அப்படியே அந்த சைடு பார்த்து
இருங்க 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 பிரதர், ப்ளீஸ் அமைதியாக இருங்க.
இந்த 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 சைடு தான் பாருங்க.
ஐயோ விடுங்க பிரதர், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுவும் சொல்லாமல் இருங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பிடிச்சிக்கோங்க, எனக்கு அது அந்த மட்டும் ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. இல்லை இல்லை, வாடா வாடா வாடா. என்னடா ஆச்சு உனக்கு? வால் மொட்டையாக இருக்கு. எங்கே எங்கே கோவமா? சரி சரி, வரேன் வரேன், இருங்க வரேன். ஒரு வாளியில் தண்ணி மட்டும் கேளு. சாரடா சாரடா.
பாருண்ணா
ஆ இல்லை இல்லை, வாளியில் தண்ணி கொடுங்க ஃபஸ்ட்டு. ஆ ஓகே. இருடா இருடா இருடா, போயிரும்டா, நிழலுக்கு வரேன்டா. ஆ அவ்வளோதான்டா, இருடா அவ்வளோதான்டா. ஐயோ இதா, இருடா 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 இருடா. வால் பாவம் மொட்டையாயிருச்சு, வால் அடிபட்டுருக்கு.
வால் அடிபட்டுச்சோ?
அடிபடல, ஏற்கனவே அடிபட்டு கட்டாயி மொட்டையாயிருச்சு.
ஓ சரி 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 சரி.
இருடியா இருடா, தண்ணி வேணுமாடா? ஆ குடிடா, போடா.
இல்லை, தண்ணி இருக்கு.
இரியா இரியா, ஏன் பயப்படுற? ஆ அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேன், விடுங்க விடுங்க.
ஏ, கை கொண்டு
பயம் போயிருச்சாடா? இருடா இருடா,
ஆ போ, சீக்கிரம் போமா, எங்கன்னு சொல்லுமா.
பயம் போயிருச்சாடா?
கோ கோ கோ, போட்டேன் போட்டேன். இந்த இந்த எடுக்க போயிருக்காங்க, இருந்தா கொண்டு வாங்க.
இல்லை இல்லை.
அண்ணா, இந்த இது ஓகே தானே? இந்த இந்த இது
ஆ எதுனாலும் ஓகே.
சும்மாலே ஒரு லாக் பண்றதுக்கு.
சரி, சரி, இந்தாங்க.
ஏன் எல்லாரும் இவ்வளோ பதட்டத்திலே இருக்கீங்க?
ஆ, அந்த வேற கட் பண்ணி கொடுங்க, அப்படியே அதை கட் பண்ணி கொடுங்க.
இல்ல, முதல் தடவை.
எங்கேயோ வால் மாட்டி கட்டாக இருந்திருக்கு பாவம். இன்னும் கொஞ்சம் snake babu madurai ன்னு போட்டு பாருங்க. போலாமாடா? பார்த்துக்கிட்டீங்களா? ரொம்ப நாள் சுற்றினது இதுதானா? கன்ஃபார்ம் தானா? ஆ இதானா?
நான் ரொம்ப நாள் பார்த்துருக்கேன். அவங்க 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 பார்த்துருக்காங்கல்ல.
ஆ ஆ
ஓடி ஓடி தப்பிண்டா.
ஆமாம், சேவத்திலே போயிட்டு அந்த கல்லுக்கடி தான் இடம் வச்சுருக்கேன். அந்த இடம் அந்த கல்லுக்கடியில் இருந்துச்சுல, அந்த இடம் தான் தங்குறதுக்கு வச்சுருக்கான்.
அது எதுவும் முட்டை போடுவாங்க.
இல்லை பார்த்துட்டேன், அதில் இல்லை இல்லை. போடா உள்ள போடா, பயப்படாத போ. ம்
ராத்திரி எங்க ராத்திரி எங்க இருக்கப்பா?
அப்படியா?
ஃபர்ஸ்ட் டைம் காமிச்சு தம்பி வந்தாப்ல.
ஓ,
அதான் இது ஃப்ரெண்டு நினைச்சிட்டேன். அது இது ஃப்ரெண்டா இருந்திருக்கும் போல. ராத்திரி அது மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அது வேற இது வேற.
ரெண்டு வேற வேறயா?
இது சாரை, அது தண்ணி சாரை. அது தண்ணியில் வாழக்கூடியது, இது நிலத்தில் வாழக்கூடியது. ஃபஸ்ட்டு நீ தான் இப்போ செவரேறி தவறதை பார்க்குறீங்களா பாம்பு? நீங்கள் பார்த்தீங்களா?
அவங்க சொல்றாங்க.
இல்ல, இங்க இதுக்குள்ள போகும்.
ஆ இதுக்குள்ளே போய் அப்படியே அந்த செவர் வழியாக பின்னாடி போய் டேரெக்டாக அந்த முள்ளுக்கிட்ட போய் நின்றுக்கிடுச்சு.
ஆமா சில நேரம் இந்த சைடு தாண்டி அந்த சைடும் போகும்.
டெய்லி அப்படிதான்ப்பா போகும்.
ஆ போகும். ஆனால் இன்னைக்கு தான் லாக் ஆயிருக்கு பாம்பு. இந்த நாலு வீடு பக்கம் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. சரி, லயன் சிட்டி பெருமாள் கோவில் தெரு. ஸோ வந்து இப்போ ஒரு சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம்.